அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க டாக்டர் சகுல் ராமானுஜ முகுந்தன். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் காய்ச்சல் தலைவலின்னு வந்துருச்சுன்னா காமனாக கொடுக்குற மெடிசன் பாராசிட்டமால். பாராசிட்டமால் வந்து சேஃபான மெடிசன் தான். அது வந்து நீங்கள் சரியான முறையில் கொடுக்கல அப்படின்னா ஓவர் டோஸ் ஆகும்போது குழந்தைங்களுக்கு லிவர் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு ரிஸ்க் இருக்கு. இன்னும் சில குழந்தைங்களுக்குலாம் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கு. ரொம்ப ரேர் கேசஸ்ல குழந்தைங்களோட உயிரும் போயிருக்கு. ரேர் கேசஸ்லலாம் வந்து குழந்தைங்களோட உயிர் போற அளவுக்கு கூட அது வந்து ஆபத்துல போய் முடிஞ்சிருக்கும். இந்த வீடியோவில் பாராசிட்டமால் பத்தி எல்லா பேரண்ட்ஸும் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான 3 விஷயத்தை பத்தி சொல்ல போறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் டோஸ், அதாவது எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்றது. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போகும்போது இவ்வளோ கொடுங்க, அதாவது 2 ml கொடுங்க, 1 ml கொடுங்க, 5 ml கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் டோஸ் சொல்லிடுவோம். ஆனால் கன்ஃபியூஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா மருந்து கொடுக்கும்போது தான். இப்போ பாராசிட்டமால் பார்த்தீங்கன்னா ட்ராப்ஸாகவும் இருக்குது, சிரப்புலையும் இருக்குது. ட்ராப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா P100 இருக்குது, P150 இருக்குது. அதாவது P100ல பார்த்தீங்கன்னா 1 ml 100 mg இருக்கும், 150ல வந்து பார்த்தீங்கன்னா 1 ml 150 milligram இருக்கும். இப்போ டாக்டர் வந்து உங்களுக்கு P100ல 0.5 ml எழுதி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ 0.5 ml கொடுக்கணும், அதாவது 0.5 ml 50 mg இருக்கும். நீங்க வந்து தப்பா P150 டிராப்ஸ்ல 0.5 ml கொடுத்துட்டீங்கன்னா குழந்தையோட உடம்புல 75 mg உள்ள போகும். ஸோ அப்போ டோஸ் என்ன ஆகும், அதிகமாகும். அதே மாதிரி சிரப்லையும் பார்த்தீங்கன்னா P120 syrup இருக்கு, P250 syrup இருக்கு. 120ல பார்த்தீங்கன்னா 5 ml 120 mg இருக்கும், 250ல பார்த்தீங்கன்னா 5 ml 250 mg இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் வந்து P120ல 5 ml கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்க வந்து 250 சிரப்ல 5 ml கொடுத்துட்டீங்கன்னா என்ன ஆகும், டோஸ் அப்படியே டபுளா உள்ள போயிடும். இன்னும் சில சுச்சுவேஷன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து சிரப்போட டோஸ் எடுத்து டிராப்ஸை கொடுப்பாங்க. அதாவது P120 சிரப்ல வந்து நாங்க 2 ml கொடுங்கன்னு சொல்லியிருப்போம், பேரண்ட்ஸ் வந்து டிராப்ஸ்ல 2 ml கொடுப்பாங்க. இது மாதிரி வந்து டோஸ் கன்ஃபியூஷன்னால ஓவர் டோஸ் ஆகிறதுக்கான ரிஸ்க் இருக்கு. ஸோ டாக்டர் வந்து என்ன ஃபார்முலேஷன் எழுதுறாங்க, ட்ராப்ஸ் எழுதுறாங்களா சிரப் எழுதுறாங்களா, அதில் 120யா 250யா அதை பார்த்துட்டு அந்த சிரப்பு பாட்டிலில் அந்த ட்ராப்ஸில் எவ்வளோ கொடுக்க சொல்கிறோமோ அவ்வளோ கொடுக்கணும். ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் இன்டர்வல் ஆர் ஃப்ரீக்வன்சி, அதாவது ஒரு நாளைக்கு எத்தனை தடவை கொடுக்கறது அப்படின்றது. யூஸ்வலாக வந்து பாராசிட்டமால் வந்து ஃபீவர் வரும்போது கொடுக்கணும். ரொம்ப ஃபீவர் கண்டினியூஸாக இருக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு 4 தடவை கொடுக்கலாம், அதாவது 6 ஹவர்ஸ் ஒன்ஸ் கொடுக்கலாம். ரொம்ப ஹெவி ஃபீவராக இருக்கும்போது 4 ஹவர்ஸ் ஒன்ஸ் கூட நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா, உதாரணத்துக்கு 10 மணிக்கு ஃபீவர் வருதுன்னு சொல்லி பாராசிட்டமால் கொடுத்துட்டாங்க, ஃபீவர் குறைஞ்சிருச்சு. அகைன் ஒரு 12:30 மணிக்கு ஃபீவர் வரும்போது திரும்பவும் பாராசிட்டமால் கொடுத்துட்றாங்க. அப்ப என்ன ஆகுது, 10 மணிக்கு கொடுத்துட்டு திருப்பி 12:30ன்னு வரும்போது 2.5 மணி நேரத்துலேயே பாராசிட்டமால் உள்ள போயிடும். ஸோ இது மாதிரி ஒரு நாளைக்கு 8 தடவை 10 தடவைலாம் பாராசிட்டமால் கொடுத்துட்டு அதனால ஓவர் டோஸ் ஆகிட்டு கூட நிறைய குழந்தைங்களுக்கு லிவர் ஃபெயிலியர் வந்திருக்கு. ஸோ டோஸ் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனை வேளை கொடுக்குறீங்க அப்படின்றது முக்கியம். மினிமம் 4 ஹவர்ஸ் இன்டர்வல் ஆச்சும் இருக்கணும். 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் அடுத்த டோஸ் ரிப்பீட் பண்ணணும். ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் நீங்கள் 6 டைம்ஸ் வரைக்கும் கொடுக்கலாம், அதை விட அதிகமாக நீங்கள் கொடுக்கக்கூடாது. மூணாவது விஷயம், காம்பினேஷன் மெடிசன்ஸ் கொடுக்கும்போது பேரண்ட்ஸ் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைங்களுக்கு ஃபீவர் மெடிசனில் பார்த்தீங்கன்னா பாராசிட்டமால் மட்டும் தனியாக இருக்கிற மெடிசனும் இருக்குது, பாராசிட்டமாலோட சேர்ந்து மற்ற மெடிசன்ஸ் காம்பைன் ஆகிருக்கிற மெடிசன்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ ஐபுஜெசிக் ப்ளஸ், காம்பிஃப்ளாம் அதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஐபுப்ரூஃபன் பாராசிட்டமால் ரெண்டும் சேர்ந்து இருக்கும். இன்னும் சில காம்பினேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா மெஃபினமிக் ஆசிட்னு ஒரு கெமிக்கல், மெஃபினமிக் ஆசிட் பாராசிட்டமால் சேர்ந்து இருக்கும். ஸோ நீங்கள் கொடுக்கும்போது பாராசிட்டமால் நீங்கள் ஒரு டோஸ் கொடுத்துட்றீங்க, ஃபீவர் சரியாகலன்னு சொல்லி 2 ஹவர்ஸில் இந்த மெடிசன் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும், ஆல்ரெடி பாராசிட்டமால் உள்ளே போயிடுச்சு, காம்பினேஷன் மெடிசன்லையும் பாராசிட்டமால் இருக்கு. ஸோ ரெண்டுமே வந்து குழந்தையோட உடம்புக்குள்ள போகும்போது ஓவர் டோஸ் ஆகும். இது மட்டும் இல்லாமல் சில கோல்டு மெடிசன்லையும் பாராசிட்டமால் சேர்ந்துருக்கும். சில பிராண்ட் மெடிசன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா குளோர்ஃபெனிரமின், ஃபெனிரமின் அது கூட பாராசிட்டமாலும் சேர்ந்த மாதிரியான கோல்டு மெடிசன் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஃபீவர் மெடிசன் சொல்லி பாராசிட்டமால் தனியாக கொடுத்துருப்பீங்க, கோல்டு மெடிசன் சொல்லிட்டு அதில் இருக்கிற பாராசிட்டமாலில் பார்க்காம நீங்கள் அதையும் சேர்த்து கொடுப்பீங்க. ஸோ அது மாதிரி காம்பினேஷன் மெடிசன்ஸ் கொடுக்கும்போதும் நீங்கள் வந்து பாராசிட்டமால் எது எதில் இருக்குது இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கணும். இல்லைன்னா அது மூலமாகவும் குழந்தைங்களுக்கு பாராசிட்டமால் ஓவர் டோஸ் ஆகும். ஸோ டோஸ், டியூரேஷன், காம்பினேஷன் இந்த 3 விஷயத்தையும் பேரண்ட்ஸ் வந்து நோட் பண்ணி கரெக்டாக வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா பாராசிட்டமால் 100% சேஃபான மெடிசன். சப்போஸ் இதெல்லாம் நீங்கள் பார்க்காம ஓவர் டோஸ் ஆகி கொடுத்துட்டீங்க அப்படின்னா குழந்தையோட கல்லீரல் பாதிக்கப்படலாம். அது ஒரு ரிஸ்க் இருக்குது, அந்த ரிஸ்க்கை ஞாபகம் வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.